மின்னாம்பள்ளி. மின்னாம்பள்ளியா?
மின்னாம்பள்ளி இருந்து யாராச்சும் வந்துருக்கீங்களா? மின்னாம்பள்ளி.
மின்னாம்பள்ளி.
மின்னாம்பள்ளி வராங்க.
கருப்பசாமி இன்னைக்கு சன்னியாசியா போலாம் அப்படின்னு முடிவு பண்றீங்க யாரு? நீ என்னால பிரச்சனை தாங்க முடியல, பல பேர் பல தொந்தரவு பண்ணிட்டு இருக்காங்க, இருக்கலாமா இல்லை இங்கே சன்னியாசியா போலாமா
ஆமாவா இல்லையா சத்தமா சொல்லுங்க
அப்படின்னு முடிவு ஒன்றிக்கணும். அதனால கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை பார்த்தையா, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய கட்டுமணி யாருங்க இன்னைக்கு இருந்தாலும் கருப்பசாமி மனசுல நிம்மதி இல்லை வீட்டுல. அதான் சொல்றேன், இன்னைக்கு எங்கேயோ ஒரு கோயிலுக்கு குழந்தை பக்கம் போயிடலாமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறேன். இருந்தாலும் கருப்பசாமி கொஞ்சம் கடனை வேற சுமந்துட்டுமே, அவனுக்கு பதில் சொல்லினா என்னை கேவலம் பண்ணிடுவாங்க. இது வரைக்கும் கேவலம் இல்லாத நான் பொழைச்சிட்டேன். இப்ப வீட்லயும் என் பேச்சை கேட்கல. உடச்சொல்லாம வர சொல்லாமா?
சொல்லுங்க சார்.
இன்னைக்கு வீட்டுலயும் பேச்சை கேட்கல. அதே மாதிரி கருப்பசாமி இன்னைக்கு உன் கட்டுமனையில ஒரு கெட்ட சொல்லு வந்திருக்கணும்.
தெரியல, எனக்கு தெரிஞ்ச தெரியல.
இன்னைக்கு முன்ன விட்டு பின்ன பேசிட்டு இவன்லாம் ஒரு ஆளா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒன்னையே பேசிட்டு இருக்கிறாங்க. அதனால கருப்புசாமி யார் எதை பேசினாலும் இன்னைக்கு உனக்கு கிரக சூழ்நிலை சரியில்லையா? நீ இன்னைக்கு எங்கெங்க கோயில் குளம் கண்ட பக்கம் தான் உக்காந்துட்டு இருக்கிற. நீ எல்லாத்துக்கிட்டையும் நல்லா பேசின, நாலு பக்கம் எல்லாம் சுத்திட்டு இருந்த, இன்னைக்கு பார்த்தா தெய்வமே கெதியா கிடக்குற. என்னை எந்த சாமி காப்பாத்துமா காப்பாத்தாதா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னும் ஒரு 1.5 வருஷம் கிரக சூழ்நிலை சரியில்லையா? புரியுதா? இன்னைக்கு வண்டி வாகனத்துல போறப்பையும் ஒரு நிலை இல்லை. புரியுதா? கொஞ்சம் கூட்டாளி சேர்க்கையும் வேண்டாம். இருந்தாலும் கருப்பசாமி ஆலயம் அப்படின்னு பார்த்தாலும் நாலு பக்கம் உக்காந்துரு. இந்த 1.5 வருஷம் காலத்தை கழிச்சிரு. இன்னைக்கு நீ வெள்ளையும் சொல்லியுமா இருந்திருக்கணும். இப்ப பார்த்தாலும் ஜோசிக்காரன் சொல்லிருப்பானே, காய் உடை கட்டிட்டு ஏதோ ஒரு கோயில் குளத்துக்கு போவான்னு இந்த ஒரு சூழ்நிலையில் இரு. இன்னைக்கு பார்த்தாலும் நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க. நாலு பல்லில் விழுந்தா அந்த தோசை நீங்கிறியா? உன் குடும்ப கஷ்டத்தெல்லாம் கருப்புசாமி நானும் போய்க்கிறேன். புரியுதா? அதே மாதிரி கருப்பசாமி இன்னைக்கு மலையனூர் ஆளுக்கு ஒரு வேண்டு.